வணக்கம், ஏபிஜே அருள். நம் வள்ளலார் மிக தெளிவாக உறுதியாக சொல்கிறார்கள், இறை வீட்டின் திறவுகோல் ஜீவகாருண்யமே. ஜீவகாருண்ய ஒழுக்கத்தின் சிறப்பையும் வல்லபத்தையும் மூன்று பகுதியில் விவரமாக எடுத்துரைத்துள்ளார்கள். இது நாம் அறிந்ததே. ஆனால் திருவருட்பா உரைநடை பகுதி பக்கம் பதினைந்தில் ஜீவகாருண்ய ஒழுக்கத்தை மிக விரிவாக வள்ளலார் ஏழு பிரிவில் எழுதி உபதேசித்து உள்ளதாகவும், அதில் மூன்று பிரிவுகள் கிடைத்துள்ளன, மற்ற பிரிவுகள் கிடைக்கவில்லை என உள்ளது. அன்பர்களே, அந்த மற்ற நான்கு பிரிவுகள் கிடைத்தது தெரிய வந்தது. அவை நான்கு விண்ணப்பங்களே. ஆதாரங்களுடன் இது ஆராயப்பட்டுள்ளது. அன்பர்களே, அருட்பிரகாச வள்ளலார் சமயப்பற்றுள்ள காலத்திலேயே ஒரு உண்மையை கண்டார்கள். அது ஜீவகாருண்ய ஒழுக்கமே முதற் சாதனம் என்று. இது சுத்த சன்மார்க்கத்திற்கு மட்டுமில்லை, ஜீவகாருண்ய ஒழுக்கம் எல்லா சமயங்களுக்கும் எல்லா மார்க்கங்களுக்கும் முதற் சாதனமாகும். இதை வள்ளலார் பக்கம் நானூற்றி அறுபத்தொம்போதில் குறிப்பிடுகிறார்கள். ஜீவகாருண்யம் சமய சன்மார்க்கத்திலும் அதன் இயல்புகளில் ஒன்றாக உள்ளது என்கிறார்கள். அன்பர்களே, வள்ளலார் தனது முடிவான இரண்டரை வருடத்தில் ஒரு புதிய மற்றும் தனி நெறியாம் சுத்த சன்மார்க்கத்தை காண்கிறார்கள். அம்மார்க்கத்திற்கும் ஒரே சாதனம் தயவு என்னும் கருணையே என்கிறார்கள். ஆனால் அந்த கருணைக்கு ஒரு புதிய பொருளை தருகிறார் வள்ளலார். அது எதுவெனில், கருணை என்பது எல்லா உயிர்களிடத்தும் தயவும் ஆண்டவரிடத்தில் அன்புமே என்கிறார்கள். ஆக சமயப்பற்றுள்ள காலத்தில் வள்ளலார் ஜீவகாருண்ய ஒழுக்கமும் சமய நெறியும் என காண்கிறார். சுத்த சன்மார்க்கத்தில் வெளிப்படுத்தியது கருணையும் சுத்த சன்மார்க்க தனி நெறியும். ஆக எந்த ஒரு சமய மத மார்க்கங்களானாலும் கருணை அடிப்படை ப்ளஸ் அந்தந்த சமயங்களின் நெறியாக உள்ளது. அதன் அடிப்படையில் வள்ளலார் கருணையும் தனி நெறியும் என வெளிப்படுத்தியுள்ளதை நாம் இங்கு ஊன்றி கவனிக்க வேண்டும். இதன் ஆதாரங்களை இம்மாதம் வெளிவந்துள்ள கருணை இதழில் பாருங்கள், அல்லது W W A true God dot O R G வெப்சைட்டில் பார்க்க வேண்டுகிறேன். அன்பர்களே, நான்கு விண்ணப்பங்கள் இவைதான் ஜீவகாருண்யத்தின் மீதமுள்ள நாலு பிரிவுகள் என்பதில் எந்த வேறுபாடு உள்ளது? முரணும் கிடையாது. நான்கு விண்ணப்பங்களே ஜீவகாருண்யத்தின் தொடர்ந்து வெளிவந்துள்ள நான்கு பிரிவுகள் என எடுத்துக்கொள்ளலாம். இந்த நான்கு விண்ணப்பங்கள் தான் சுத்த சன்மார்க்க ஒழுக்க நூலாக உள்ளது. இது சத்தியம். இந்த நல்ல விசாரம் உங்களிடம் செய்தமைக்கு வணக்கம், நன்றி. ஏபிஜே அருள்.